அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், وَإِنَّ مِمَّا يَلْحَقُ الْمُؤْمِنُ مِنْ عَمَلِهِ وَحَسَنَاتِهِ بَعْدَ مَوْتِهِ, ஒரு முஃமின் அவனுடைய மரணத்திற்கு பின்னாலும் அவனை சென்றடையக்கூடிய நல்லமல்களில் நல்லறங்களில் இருந்தும் உள்ளதுதான் இல்மன் அல்லமஹு வனஷரஹு, அவன் கற்றுக் கொடுத்து பரவ செய்த கல்வி, வவலதன் சாலிஹன் தரக்கஹு, அவன் விட்டு சென்ற சாலிஹான குழந்தை. மற்றும் ஒரு ஹதீஸில் வவலதன் சாலிஹன் எதுஉ லஹு, அவனுக்கு துஆ செய்யக்கூடிய குழந்தை, வமுஸ்ஹஃபன் வர்ரசஹு, அறிவுசார் ஏடுகள், புத்தகங்கள் அல்லது குர்ஆன், அவ் மஸ்ஜிதன் பனாஹு, அவன் கட்டி கொடுத்த பள்ளிவாயல், அவ் பைத்தன் லிபினி சபீலி பனாஹு, அல்லது வழிப்போக்கர்களுக்காக வேண்டி அவன் அமைத்து கொடுத்த தங்குமிடம், அவ் நஹ்ரன் அஜ்ராஹு, அவன் ஓடவிட்ட ஆறு அல்லது கட்டி கொடுத்த கிணறு, அவ் சதகத்தன் அஹ்ரஜஹா மின் மாலிஹி ஃபீ சிஹத்திஹி வ ஹயாத்திஹி, தன்னுடைய வாழ்நாளில் தான் ஆரோக்கியமாக இருக்கும்போது தன்னுடைய சொத்துகளிலிருந்து கொடுத்த சதகா, இவைகள் அனைத்தும் யல்ஹகுஹு மின் பஅதி மௌத்திஹி, இவனுடைய மரணத்திற்கு பின்னாலும் இவனுக்கு வந்து சேரும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.